எங்களை பொறுத்தவரை எல்லாருக்கும் எல்லாம் என்ற பொது தன்மையோடு ஆட்சி நடத்தி வருகிறோம்.
எல்லாருக்கும் எல்லாம் என்ற சமூக நீதி கொள்கையின் வழி நின்று
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்
முதலமைச்சராக பொறுப்பேற்றார் தமிழ் மண்ணின் காவலர். அன்று முதல் இக்கணம் வரை அன்பெனும் சிறகுகளால் மக்களை அரவணைத்து அவர்கள் சகோதரத்துவத்தோடும் சம உரிமையோடும் சேர்ந்து வாழ்ந்திட எண்ணிடும் மாண்பாளர்தான் முதலமைச்சர் MK Stalin. இதை உறுதி செய்யவே அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் திட்டம், காலனி பெயர்கள் அகற்றம்,
இனி இந்த சொல் அரசு ஆவணங்களிலிருந்தும் பொது புழக்கத்திலிருந்து நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சமூகங்களின் பெயர்களில் உள்ள இன் விகுதியை இர் ஆக மாற்ற ஒன்றிய அரசை வலியுறுத்தியது.
சாதி பெயரில் இறுதி எழுத்தில் முடிவடையும் இன் என்பதற்கு பதிலாக இர் என விகுதி மாற்றம் செய்து அந்த சமூக மக்களுக்கு உரிய மரியாதை கிடைக்க வழி செய்யும் வண்ணம் ஒன்றிய அரசு உரிய சட்டம் இயற்ற விரைவில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த கோரிக்கை.
எதிர்கால தமிழ் சமுதாயத்தை சாதி சமய வேறுபாடுகளை கடந்து கட்டமைத்திட சமூக நீதி விடுதிகள், சமூக நீதி கோட்பாட்டை வலியுறுத்திட பொதுமக்களை சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்க செய்வது,
சமூக நீதி அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைந்திட இந்த நாளில் உறுதி ஏற்கிறேன்.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை சமத்துவ நாளாக அறிவித்தது போன்ற எண்ணிலடங்கா முன்னெடுப்புகள். இதன் அடுத்த கட்டமாக சாதிய ஏற்றத்தாழ்வுகளையும் தீண்டாமை குற்றங்களையும் வேரோடு அழித்திடும் வகையில் ஆணவ கொலைகளை தடுக்க ஆணையம் அமைக்கப்படும் என்ற முதலமைச்சரின் அறிவிப்பு சமூக நீதி எனும் வைரத்தை பட்டை தீட்ட வந்த கருவியாயிற்று. மக்களை பிளவுபடுத்திடும் எந்த சக்தியாயினும் அது ஸ்டாலின் எனும் மேன் ஆஃப் ஸ்டீலை கடந்துதான் தமிழ்நாட்டை நெருங்க முடியும். அதற்கு மீண்டும் ஓர் எடுத்துக்காட்டாய் அமைந்துள்ளது நம் திராவிட மாடல் அரசின் இந்த முத்தான அறிவிப்பு.
சாதியின் பேரால தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, தெருவில் நடக்கக்கூடாது, கோயிலுக்கு நுழையக்கூடாது என்பதையெல்லாம் நம்முடைய கொள்கைகளால, போராட்டங்களால, இடைவிடாத பரப்புரைகளால உடைச்சு நொறுக்கிட்டோம். கல்வியும் படிப்பும் வேலையும் பதவியும் ஒடுக்கப்பட்ட சமூகங்களோட கையில் அதிகாரம் செலுத்த வாய்ப்பை கொடுத்திருக்கு. இதுதான் திராவிட இயக்கம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாற்றம்.